வணக்கம். இன்றைய கனடாவின் முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோவில் மோசடி சம்பவங்கள் அதிகரித்திருக்கிறது என்றும் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் போலீசார் எச்சரித்திருக்கிறார்கள். அதேபோல கனடாவிலே வேலை வாங்கித் தருவதாக மோசடி செய்த பெண் ஒருவருக்கு வலை வீசி போலீசார் தேடி வருகிறார்கள். டொரண்டோவுக்கு ஒரு பலத்த காற்று வீசும் அபாயம் இருப்பதாக என்விரான்மெண்ட் கனடா ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. நியூ பிரன்ஸ்விக்கினுடைய சுகாதார வலையமைப்புக்கு $5000 அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இது முக்கியமான மொழி உரிமை மீறலுக்கு எதிராக விதிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இன்னும் பல முக்கிய செய்திகள் இந்த செய்தி தொகுப்பில் இருக்கிறது. நேயர்களே, அனைத்து செய்திகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன்பதாக இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய எம்பி மார்க் ஜெனரோஸ் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய இருக்கின்றார். இது அடுத்த வசந்த காலத்தில் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எந்த வற்புறுத்தலும் இல்லை என்றும் குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிட விரும்புவதாகவும் ஜெனரோஸ் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் லிபரல் கட்சிக்கு தாவலாம் என்று வதந்திகள் பரவிய நிலையிலே இந்த ராஜினாமா எனப்படுகின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக அவர் லிபரல் கட்சி ஊழியர்களுடன் பேசியதாகவும் கட்சி தாவினால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்று கன்சர்வேட்டிவினுடைய உயர்மட்டம் அவரை எச்சரித்ததாகவும் ஆரம்பத்திலே தகவல்கள் வெளியாகி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து விலகுகின்ற இரண்டாவது எம்பி இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்டி என்ட்ரிமாண்ட் முன்பு லிபரல் கட்சிக்கு தாவியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கன்சர்வேட்டிவ் கட்சியானது தீவிர வலதுசாரித்துவத்தை நோக்கி நகர்வதாக லிபரல் எம்பிக்கள் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார்கள். இதேவேளை ஜெனரோஸ் கடந்த வியாழக்கிழமை நடந்த பட்ஜெட் நம்பிக்கை வாக்கெடுப்பிலும் வாக்களிக்கவில்லை என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் அண்மைய வாரங்களில் மோசடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அண்மையில் நோர்த்வே பகுதியில் வசிக்கும் ஒருவரிடமிருந்து $250,000 தொகை மோசடி செய்யப்பட்டது என போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சில வாரங்களில் கிரிப்டோ கரன்சி மோசடிகள், ஆன்லைன் சந்தை ஏமாற்றங்கள், காதல் மோசடிகள் மற்றும் பரிசு அட்டை மோசடிகள் தொடர்பான பல புகார்களுக்கு தமது அதிகாரிகள் பதிலளித்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நோர்த்வே பகுதியில் பாதிக்கப்பட்ட ஒருவர் 2025 ஜூலை மாதம் முதல் போலியான இணையதளம் மற்றும் கணக்கில் பணம் செலுத்தி வந்ததாகவும் அது ஒரு முதலீட்டு மோசடியாக தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மிகவும் நூதனமான முறையில் மோசடிகள் இடம்பெறுவதாகவும் இது தொடர்பாக பல்வேறு வழிகளில் மக்கள் ஏமாற்றப்படுவதாகவும் ஆகவே மக்கள் மிக எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் இருக்குமாறும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நியூ பிரன்ஸ்விக் மாகாணத்தில் மங்டனைச் சேர்ந்த பவுல் ஓலெட் என்பவரின் மொழி உரிமைகளை மீறியதற்காக ஹாரிசான் ஹெல்த் நெட்வொர்க் என்ற சுகாதார அமைப்புக்கு $5,000 அபராதம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2020ஆம் ஆண்டில் மங்டன் மருத்துவமனையின் மனநல பிரிவில் தனது சகோதரியின் பராமரிப்பை மேற்பார்வையிட்ட போது 13 தனித்தனி சந்தர்ப்பங்களில் ஊழியர்கள் தனக்கு பிரெஞ்சு மொழியில் சேவை வழங்க தவறியதாக ஹவுலெட் வழக்கு தொடர்ந்தார். அக்டோபர் 31 அன்று நீதிபதி ஹவுலெட்டின் கனேடிய சாசனம் மற்றும் மாகாண மொழி சட்ட உரிமைகளை ஹொரிசான் ஹெல்த் மீறியுள்ளதாக தீர்ப்பளித்தார். நஷ்ட ஈடாக $5,000 மற்றும் ஹவுலட்டின் சட்ட செலவுகளுக்காக $7,500 வழங்கவும் அவர் உத்தரவிட்டார். ஹவுலட் ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு மொழிகளில் மாறி பேசினார் என்றும் ஊழியர்களிடம் மிரட்டலாக நடந்து கொண்டார் என்றும் ஹொரிசான் தரப்பு முன்வைத்த வாதங்களை நீதிபதி நிராகரித்தார். ஹவுலட்டின் வழக்கறிஞர் நியூ பிரன்ஸ்விக்கில் ஒரு தனிநபரின் மொழி உரிமை மீறலுக்காக நஷ்டஈடு வழங்கப்படுவது இதுவே முதல் முறை என்றும் இது ஒரு முக்கிய முன்னுதாரணம் என்றும் குறிப்பிட்டார். மேலும் இந்த வழக்கு விலையுயர்ந்த மூல விசாரணைக்கு செல்லாமல் சுருக்கமான தீர்ப்பு மூலம் விரிவாக முடிக்கப்பட்டதும் மற்றொரு முன்னுதாரணமாகும். ஹாரிசான் ஹெல்த் நெட்வொர்க் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதாகவும் இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய போவதில்லை என்றும் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. அல்பர்டா அரசாங்கத்தின் பில் 2 சட்டத்துக்கு எதிராக அல்பர்டா ஆசிரியர்கள் சங்கம் அரசியலமைப்பு சவால் விடுத்துள்ளது. வேலைநிறுத்தத்தில் இருந்த ஆசிரியர்களை மீண்டும் பணிக்கு திரும்பச் செய்யவே இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டது. வியாழக்கிழமையன்று அல்பர்டா ஆசிரியர் சங்கம் Court of King's Bench of அல்பர்டாவில் ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்தது. மேலும் இந்த வழக்கு விசாரிக்கப்படும் வரை பில் 2வை இடைநிறுத்தம் செய்ய ஒரு இடைக்கால தடை உத்தரவையும் கோரியுள்ளது. அரசாங்கம் நாட்வித்ஸ்டாண்டிங் கிளவுட்ஸை பயன்படுத்தியது முறையற்றது மற்றும் செல்லுபடியற்றது என்றும் பில் 2 ஆசிரியர்களின் சங்கம் மற்றும் கருத்து சுதந்திரத்துக்கான சாசன உரிமைகளை மீறுகிறது என்றும் ATA வாதிடுகிறது. சங்கத்தின் தலைவர் ஜேசன் ஷில்லிங் இந்த சட்ட நடவடிக்கை அடையாளபூர்வமானது அல்ல, இது அவசியமானது என்று கூறினார். இன்று ஆசிரியர்களுக்கு அரசாங்கம் இதை செய்ய முடிந்தால் அது நாளை செவிலியர்கள், துணை மருத்துவர்கள் அல்லது யாருக்கும் இதை செய்ய முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த அல்பர்டா நீதியமைச்சர் மிக்கி ஆம்ரி மாணவர்கள் மற்றும் பெற்றோரின் நலனுக்காக அரசாங்கம் நீதிமன்றத்தில் தனது நிலையை தீவிரமாக பாதுகாக்கும் என்று தெரிவித்தார். பேக் டு ஸ்கூல் ஆக்ட், அதாவது பில் 2 என தலையிடப்பட்ட இந்த மசோதா 50,000 ஆசிரியர்கள் 3 வாரங்கள் வேலைநிறுத்தத்தில் இருந்தபோது நிறைவேற்றப்பட்டது. இது ஆசிரியர்களால் நிராகரிக்கப்பட்ட 12% சம்பள உயர்வு ஒப்பந்தத்தை அவர்கள் மீது திணித்ததுடன் 2028 வரை உள்ளூர் பேரம் பேசலையும் மற்றும் வேலைநிறுத்தம் செய்வதையும் தடை செய்தது. யூனிவர்சிட்டி ஆஃப் ஒட்டோவா சட்ட பேராசிரியர் எரர் பி மெண்டாஸ் இந்த வழக்கு ஆபத்தானது, ஆனால் பலனளிக்க கூடும் என்றும் ATA வெற்றி பெற்றால் அது மிகவும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.
STM நிறுவனத்தின் 4500 பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் மெட்ரோ ஆபரேட்டர்கள் மீண்டும் வேலைநிறுத்தத்தை உறுதி செய்துள்ளனர். FTQுடன் இணைந்த கியூப் தொழிற்சங்கம் வருகின்ற நவம்பர் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் இந்த வேலைநிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளது. இந்த சங்கம் ஏற்கனவே நவம்பர் 1ஆம் திகதி வேலைநிறுத்தம் செய்தபோது மெட்ரோ மற்றும் பேருந்து சேவைகள் முழுமையாக நிறுத்தப்பட்டன. இருப்பினும் இந்த இரண்டாவது வேலைநிறுத்தத்துக்கு அத்தியாவசிய சேவைகள் குறித்து தொழிற்சங்கத்துடன் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை என STM தெரிவித்துள்ளது. இதனால் அத்தியாவசிய சேவைகள் தேவையா என்பது குறித்து நிர்வாக தொழிலாளர் தீர்ப்பாய வாரியம் இனி தீர்ப்பளிக்க வேண்டும். பொது சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பின் அடிப்படையிலேயே தீர்ப்பாயம் தனது முடிவுகளை எடுக்கும். இந்த ஓட்டுநர்களின் போராட்டம் ஒருபுறம் இருக்க, 2400 பராமரிப்பு ஊழியர்களின் தனிப்பட்ட வேலைநிறுத்தம் அக்டோபர் 31 முதல் நவம்பர் 28 வரை ஏற்கனவே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வேலைநிறுத்தத்தில் நெரிசலான நேரங்களில் அத்தியாவசிய சேவைகள் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. பராமரிப்பு ஊழியர்களுடனான இந்த இழுபறி நீடிப்பதால் மொன்றியலின் புதிய மேயர் மெட்ரோ மற்றும் பேருந்து சேவைகளை மீண்டும் இயக்க விரும்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிம்மின்ஸ் குடியிருப்பாளர்களுக்கான முக்கிய வானிலை அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. வியாழன் இரவு தொடங்கி வெள்ளி வரை சுமார் 15 சென்டிமீட்டர் பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு லோ பிரஷர் சிஸ்டம் காரணமாக இந்த பனிப்பொழிவு ஏற்படுகிறது. இது சில சமயங்களில் கனமாக கூட இருக்கலாம். கனமழையின் போது நியர் ஜீரோ விசிபிலிட்டி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பூஜ்ஜியத்துக்கு அருகாமையில் பார்வைத்திறன் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. நெடுஞ்சாலை 11 பயணம் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும் என்பதால் நெடுஞ்சாலை பயணங்களை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பனி சேர்வதால் வீதிகள் மற்றும் நடைபாதைகளில் பயணிப்பது கடினமாக இருக்கும் என்றும் பயண நிலைமைகள் விரைவாக மோசமடையக்கூடும் என்பதாலும் மேலும் வீதி மூடல்கள் சாத்தியமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு பனிப்பொழிவு லேசான தூறல்களாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடுமையான வானிலையை onstorm@ec.gc.ca என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு புகார் அளிக்கலாம். கனடாவில் வேலை வாங்கித் தருவதாக கூறி குஜராத்தைச் சேர்ந்த ராஜேஷ் பட்டேல் என்பவரிடம் 4.25 லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளார் பிரீத்தி சௌஹான் என்ற பெண். இணையதளத்தில் வேலை தேடிய ராஜேஷிடம் தன்னை வெளிநாட்டு வேலை ஏஜென்ட் என அறிமுகப்படுத்திய பிரீத்தி முன்பணம் தேவையில்லை என உறுதியளித்து விசா விண்ணப்பிக்க வைத்துள்ளார். முதலில் ஆவண சரிபார்ப்பு என 7,600 ரூபாய், பின் தூதரக கட்டணம் என 28,500 ரூபாய், விசா பரிசீலனை என 76,000 ரூபாய் என அவர் மொத்தமாக 4.25 லட்சம் ரூபாய் வரை பெற்றுள்ளார். அதன் பின்னர் ஆகஸ்ட் மாதம் பயோமெட்ரிக் ஆய்வுக்கு தயாராக இருக்குமாறு பிரீத்தி கூறியுள்ளார். ஆனால் அதன் பின் ராஜேஷுக்கு அழைப்பு வரவில்லை. சந்தேகமடைந்த ராஜேஷ் பிரீத்தியை மொபைலில் தொடர்பு கொள்ள முயன்றபோது அவரது மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. தொடர் முயற்சிகள் தோல்வியடைந்ததால் ராஜேஷ் போலீசில் புகார் அளித்துள்ளார். தற்போது பிரீத்தியும் அவரது கூட்டாளிகளும் தலைமறைவாகிவிட்ட நிலையில் போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
கனடாவின் முக்கிய விமான நிலையங்களில் ஒன்றான தோம்சன் விமான நிலையம் தற்போது போலீஸ் சுற்றி வளைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. அங்கே ஒரு கைது நடவடிக்கையும் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் மனிடோபா மாகாணத்திலே நொதர்ன் கம்யூனிட்டி பகுதியொன்றுக்கு அனுப்பப்படவிருந்த ஒரு தொலைக்காட்சி பெட்டிக்குள்ளே மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல லட்சக்கணக்கான டாலர்ஸ் மதிப்புள்ள போதைப் பொருளை RCMP அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். தோம்சன் ஏர்போர்ட்டில் தான் இந்த கைப்பற்றல் சம்பவமானது நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக விமானம் மூலம் மட்டுமே சென்றடையக்கூடிய புனிபோனிபி கிரீனேசன்ஸ் சமூகத்திற்கு, அந்த கம்யூனிட்டிக்கு அனுப்பப்படவிருந்த போதைப் பொருள் தான் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு தொலைக்காட்சி பெட்டி ஒன்றுக்குள்ளே சூட்சுமமான முறையிலே பொதி செய்து வைக்கப்பட்டிருந்த அரை கிலோகிராம் அளவுடைய கொகைன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய ஸ்ட்ரீட் வேல்யூ $222,000க்கும் அதிகம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பிட்ட கம்யூனிட்டியைச் சேர்ந்த 55 வயதுடைய பெண்ணொருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் போதைப்பொருள் விநியோக நோக்கத்திற்காக வைத்திருந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு தற்போது தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். எவ்வாறாயினும் இந்த குற்றச்சாட்டு இன்னும் நீதிமன்றத்திலே நிரூபிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
டொரண்டோ நகரில் இரவு நேரங்களில் பலத்த காற்று வீசும் என கனடா சுற்றுச்சூழல் திணைக்களம் ஒரு சிறப்பு வானிலை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பின்படி வடமேற்கு திசையிலிருந்து மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பலத்த காற்று காரணமாக மரக்கிளைகள் முறிவு மற்றும் மின் விநியோக பாதிப்பு போன்ற பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்றும் அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இதன் காரணமாக டொரண்டோ நகர மக்கள் மிக அவதானத்துடன் இருக்குமாறும் தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.